தீபாவளின்னாவே புதுசு புதுசாக முறுக்கு சுடுவாங்க. நான் இன்றைக்கி பாசிப்பருப்பில் நான் முறுக்கு சுடுறேன். பாசிப்பருப்புலேயும் சுடலாம், கடலப்பருப்புலேயும் சுடலாம், உளுத்தம் பருப்புலேயும் சுடலாம். நான் பாசிப்பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கை பொறுக்கிற சூடு வறுத்தா போதும். நல்லா வறுக்கணும் அப்படின்றது கிடையாது. நமக்கு அந்த வறுக்கும்போதே ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வரும்போதே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம எடுத்து வேறு பாத்திரத்துலேயும் கொட்டிடலாம். வேறு பாத்திரத்தில் கொட்டிட்டு நூறு கிராம் வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதாவது உடச்சக்கடலை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, சட்னி செய்கிற கடலை, பொரிக்கடலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடலையை வந்து நான் ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம் கப்பு. இது நூறு கிராம் தான் இருக்கும். அதனால் வந்து இது நூறு கிராம் கரெக்டாக இருக்கும் அதில். அதனால் நான் வந்து அதை போட்டு நான் அதையும் வந்து அந்த வானல் சூட்லேயே வந்து நம்ம எடுத்துக்கணும், வறுத்து எடுத்துக்கணும். நம்ம அடுப்பு பற்ற வச்சுலாம் நம்ம வறுக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. வானல் சூட்லேயே நமக்கு அது சூடு சூடு மட்டும் ஏறினா போதும். ஏற்கனவே அது பொரிச்ச கடலை தான். அதனால் வந்து நமக்கு நிறையா வந்து நல்லா வந்து கறியிட மாதிரி நம்ம வறுக்கக்கூடாது. இதை வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பச்சரிசி பாருங்கள், நான் கழுவி காய வச்சு எடுத்துருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ கிட்ட ஒரு கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு கிலோக்குள்ள அளவு தான் நான் போட்டிருக்கேன். அப்போது இதை ரெண்டையும் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த அரிசி கூடையை க கொட்டிட்டு நல்லா கையால் நம்ம இங்கேயே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டால் தான் வந்து நம்ம மிஷினில் வந்து மாவு அரைக்கும் போது கூட எல்லா மாவும் நமக்கு கலந்து வரும். நம்ம மேலோட போட்டுட்டோம் அப்படின்னா அவங்க திருப்பி திருப்பி மாவு போட்டாலுமே கூட நமக்கு எல்லா மாவு கூடயும் சேர்றது கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் வந்து நம்ம எப்போயுமே வந்து போட்டதுமே நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நான் வந்து இப்போ மசி மிஷினில் போய் மாவு அரைச்சிட்டு மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்த உடனே என்ன பண்ணணும், நம்ம ஒரு தட்டுலேயோ ஒரு பேப்பர்லேயோ கொட்டி ஆற விட்டுடணும். ஆற விட்டால் தான் நமக்கு வந்து முறுக்கெல்லாம் வந்து கருத்து போகாமல் இருக்கும். நல்லா ஆறட்டும், ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஆறட்டும். நைட்டு வந்து நீங்கள் அரைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு பேப்பர்லேயோ ஒரு தட்டுலேயோ போட்டு வச்சுடுங்க. நல்லா காலையில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம உடனே செய்யணும் அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரமாவது நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவு எடுத்து முறுக்கு போட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நல்லா ஆறணும். ஆறுனா தான் நமக்கு வரும். ஏன்னா மிஷின் சூடு, நம்ம மிஷின்லேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது ஓப்பனாக வச்சு எடுத்துகிட்டு வரணும். மூடி போடக்கூடாது. மூடி போட்டால் அதில் வந்து தண்ணி விழுந்துடும். ஆவி தண்ணின்னு சொல்லுவோம். அந்த வே அந்த தண்ணி வந்துடும் அந்த சூட்டுக்கு. அது பார்த்து நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ நான் வந்து அந்த பாத்திரத்தில் கொட்டிட்டு அந்த ஒரு கிலோ மாவையும் இதுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து எள் போட்டிருக்கேன். நல்லா காய்ச்சின எண்ணெயை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட நல்லா எண்ணெயை காய்ச்சி விட் விட்டுருக்கேன். நீங்கள் எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நெய்யை விட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா வெண்ணெய் கூட விட்டுக்கலாம். நான் சூடாக இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே கலந்து விட்டுற கையை வச்சிடாதீங்க, நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம்தான் கை வச்சு நல்லா பிசையணும். நம்ம எண்ணெய் உப்பு எல்லாம் ஒன்றா வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அப்போ தான் நமக்கு இல்லைனாக்கா ஒரு இடத்துல எண்ணெய் அதிகமாக இருந்தது அப்படின்னாக்கா முறுக்கு ஒரே இடம் இடத்துல மட்டும் நமக்கு பொறு பொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெயை வந்து மாவு கூட நல்லா கலக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிடிச்சா பிடிக்கணும், அந்த அளவுக்கு நம்ம மாவு வந்து கலந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. பச்சை தண்ணியே விட்டால் போதும், சுடு தண்ணியெல்லாம் இதுக்கு விடணும்னு தேவையில்லை. பச்சை தண்ணி விட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து அரை லிட்டர் தண்ணி விட்டுருக்கேன். அரை லிட்டர் தண்ணியை நீங்கள் ஒரே முட்டா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தேவையான அளவு படகு. ஒரு அரிசி வந்து நமக்கு தண்ணி அதிகமாக பிடிக்கும், ஒரு அரிசி தண்ணி கம்மியாக பிடிக்கும். அதனால் அதை பக்குவமாக பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு கரெக்டாக வந்திருக்குது. மாவு அரை லிட்டர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன், எனக்கு கரெக்டாக வந்திருக்குது. இதிலே வந்து நான் நாலு கன்று ஹோல்ஸ் போட்டு தான் நான் சுட போகிறேன் இன்றைக்கி. நாலு கண்ணில் போட்டுக்கலாம், மூணு கண்ணுலேயும் போட்டுக்கலாம். நான் என்கிட்ட நாலு கன்று ஹோல்ஸ் முறுக்கு படி தான் இருக்குது, அதனால் நாலு கண்ணில் நான் போட்டுக்கிறேன். இப்போ சிலிண்டர் ஷேப்பில் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். அதனால தான் நான் சிலிண்டர் ஷேப்பில் ஃபஸ்ட்டே வந்து நான் பிடிச்சி வச்சிடுறேன். பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்பப்பையும் நம்ம மாவு வந்து தண்ணி தொட்டு தொட்டு நம்ம எடுத்து போட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து சிலிண்டர் ஷேப்பில் போட்டுக்கிறேன். ஒரு முக்கால் பாகத்துக்கு போட்டுக்கோங்க. முக்கால் பாகம் போட்டுட்டு அப்போ தான் நமக்கு வந்து புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கை வலிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப அழுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து முக்கால் பாகம் போட்டுக்கோங்க. அப்போ அமுக்கி நம்ம எடுக்கிறது கரெக்டாக வரும். பாருங்கள், பிரிஞ்சே போகாது, அப்படியே கரெக்டாக வந்து உழுகும், கம்பி மாதிரி வந்து உழுகும். நம்ம மாவு வந்து பிசைகிற பக்குவம் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம கடை க ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு முறுக்குப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பேரிஸுக்கெல்லாம் போனீங்கன்னா பேரிஸ் கார்னர்லலாம் வச்சிட்ருப்பாங்க, அதை வச்சு விற்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ பிளாஸ்டிக் கடைங்களில் கூட கிடைக்கிது. அங்கே கிடச்சிதுன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இதை நம்ம போட்டுட்டு சுற்றுற மாதிரி இருக்கும், சுற்றுற மாதிரி இருக்கும். எனக்கு சுற்றுற மாதிரி வந்தால் சரியாக வரல. அதனால் வந்து நான் முறுக்கு அமுக்கிற மாதிரியே முறுக்கு படியில் நம்ம எப்படி அமுக்கி போடுறோமோ அதே போலயே நான் அமுக்கியே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வேணும்னாலும் நம்ம போட்டுக்கலாம். ஒரே எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியே போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம த விநாயகருக்கு கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெயில் முறுக்கு புழிஞ்சு போடணும். நான் ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்ன முறுக்கு தான் போடுறேன். இது வந்து அப்பப்பையும் புழிஞ்சு போடுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு பேப்பரில் நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எண்ணெய் காஞ்சதும் டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுடலாம். ஏன்னா அதில் வந்து ரொம்ப சி சின்ன உரலாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் போட முடியும்.
டக்கு டக்குன்னு நம்ம திருப்பி திருப்பி நம்ம கழட்டி கழட்டி மாவு போடுறதுக்குள்ளே போட்டது வந்து கருகிடும். அதனால் நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு தட்டுலேயோ போட்டுக்கிட்டீங்க, பேப்பரில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கையால் போடுற கஷ்டமாக இருந்தது அப்படின்னா தோசை கரண்டியால் கூட நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து மினி முறுக்கு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், கடையில் விற்கிற மாதிரியே இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் செஞ்சு இந்த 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 அளவுக்கு நம்ம செஞ்சு யாருக்காவது கொடுத்தோம்னா கடையில் வாங்கிட்டு வந்து தான் கொடுக்குறீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வீட்டில் செஞ்சதுன்னு சொல்லவே மாட்டாங்க யாருமே. இப்போ நான் பெரிய முறுக்கும் நான் போடுறேன். இந்த முறுக்கை எடுத்துகிட்டு அடுத்த பேட்சும் போட்டுடுறேன். அடுத்த பேட்ச் போட்டு எடுத்துகிட்டு இதே நாலு கண்ணுலேயும் நான் முறுக்கு போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் இப்போ அடுத்த பேட்சு போட்டுட்ருக்கேன். இதை எடுத்துட்டு நான் வந்து நாலு கண்ணில் அது கூட நம்ம பேப்பரில் போட்டுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது கூட கரெக்டாக வந்துடும் நமக்கு இப்போ எடுத்து போடுறதுக்கு, கையால் எடுத்து போடுறதுக்கு. ஏன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு நேரம் பிரித்து புழிஞ்சு புழிஞ்சு போடுறதுக்கு பேப்பரில் வச்சு நம்ம புழிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அப்படியே எடுத்து எடுத்து போட்டுடலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த முறுக்கு. உளுந்த முறுக்கோடு கட கடலை மாவு உரு முறுக்கு, இந்த உளுத்தம்பருப்பு முறுக்கை விட இந்த பாசிப்பருப்பு முறுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதுவும் போட்டதுமே நம்ம எப்பயுமே வந்து எந்த பொருளுமே நம்ம எண்ணெயில் போடும்போது டக்குன்னு வந்து நம்ம கலந்து விடக்கூடாது. ஒரு ரெண்டு செகண்டு ரெண்டு மூணு செகண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கலந்து விடணும். இப்போ முறுக்கெல்லாம் போட்டோன்னா தானாக மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம முறுக்கை வந்து திருப்பி விடணும். அது வரைக்கும் நம்ம கரண்டி வச்சோ ஒரு முறுக்கு கம்பியை வச்சோ நம்ம வந்து திருப்பி விடக்கூடாது. திருப்பி விட்டோம் அப்படின்னாக்கா அப்படியே உழுந்து உழுந்து வந்துடும். அப்புறம் காரா சேவு மாதிரி ஆகிடும், முறுக்கு மாதிரி ஆகிடாது இருக்காது, காரா சேவு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுத்த பேட்சையும் நான் அதே முறுக்கு தான் போடுறேன். இந்த முறுக்கு பா எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் முறுக்கெல்லாம் சுட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் பேப்பரில் தான் இப்போ புழிஞ்சு விட்ருக்கேன், அதை தான் எடுத்து கையால் போடுறேன். பாருங்கள், அந்த மினி முறுக்கு மாதிரி சுட்டோம் பார்த்தீங்களா, அது அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சின்ன சின்னதாக போட்டு சுட்டோம், அது போட்டு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னாக்கா சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. பெருசு பெரிய முறுக்கை விட அந்த சின்ன முறுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது, எப்படி வந்தது உங்களுக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you.